செவ்வந்தியின் பின்னணியில் செயற்பட்ட மற்றுமொரு பெண் விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். தனிக்கட்சி ஆட்சியை இலங்கையில் அறிமுகப்படுத்த அரசாங்க முயற்சி. தமிழீழத்தை உருவாக்குவதே ஐநாவின் நோக்கம், முன்னாள் கடற்படை அதிகாரியின் பகிரங்க குற்றச்சாட்டு. ChatGPT-உடன் உரையாடும் லட்சக்கணக்கான மக்கள் தொடர்பில் ஓபன் AI வெளியிட்ட திடுக்கிடும் தகவல். 3 தமிழர்களிடம் சிக்கிய அனுரவின் வீட்டின் வரைபடம். சுற்றி வளைக்கப்படும் கருணாவின் போராளிகள். அனுரவின் உயிருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பில் திடீர் மாற்றம். கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டு கொலை செய்ய உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் வழக்கறிஞர் தமாரா ஹெகல்பத்த பத்தேமவின் நண்பரான தருணன் என்ற பாதாள உலக குற்றவாளியின் தலைமையில் செயற்பட்டமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. சஞ்சீவை கொல்ல துப்பாக்கியை மறைப்பதற்கு குற்றவியல் நடைமுறையை சட்ட புத்தகத்தின் 2 பிரதிகளை இஷாரா செவந்திக்கு இந்த வழக்கறிஞர் வழங்கியது தெரியவந்துள்ளது. இந்த சந்தேக நபர் இஷாரா செவந்திக்கு போலி வழக்கறிஞர் அடையாள அட்டை, வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்பட்ட வாகன நுழைவு அனுமதி மற்றும் வழக்கறிஞர்களின் உடைகளில் பொருத்தப்படும் 2 டைகளையும் வழங்கியது தெரியவந்துள்ளது. சந்தேக நபரான ஹெகல்பத்த பத்தேமவுக்கும் அவரது நெருங்கிய ஒருவரான தருணுக்கும் இடையே சிறிய காலமாக உறவுகளை பேணி வந்துள்ளார். பத்தேமவின் ஆலோசனையின் பேரில் இந்த வழக்கறிஞர் சஞ்சீவின் கொலைக்கு உதவ முன்வந்துள்ளார். தருணின் ஆலோசனையின் பேரில் இந்த வழக்கறிஞர் இஷாரா செவந்தியை சந்தித்து சஞ்சீவின் கொலைக்கு தேவையான வசதிகளை வழங்கியுள்ளார். இதற்கமைய சஞ்சீவின் கொலைக்கான துப்பாக்கியை நீதிமன்றத்துக்கு ரகசியமாக எடுத்து செல்ல குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 2 பிரதிகளையும் வழங்கியுள்ளார். சஞ்சீவ கொலைக்கான துப்பாக்கியை மறைப்பதற்காக கொலையாளி இந்த பிரதிகளில் ஒன்றை உட்பக்கமாக வெட்டி எடுத்துள்ளார். மேலும் நீதிமன்றத்துக்குள் நுழைவதற்கான வழக்கறிஞர் சங்கத்தால் வழங்கப்படும் அடையாள அட்டையை போலியாக உருவாக்க இஷாரா செவந்தி ஏற்பாடு செய்துள்ளார். இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்துக்குள் வாகன நுழைய வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்பட்ட வாகன நுழைவு அனுமதியையும் இந்த வழக்கறிஞர் வழங்கியுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. கொலையை செய்த கமாண்டோ சாலிந்த வழக்கறிஞர் சீருடை அணிய தேவையான 2 டைகளையும் வழக்கறிஞருக்கு செவ்வந்திக்கு வழங்கியதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சஞ்சீவ கொலைக்கு உதவிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இஷாராவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த வழக்கறிஞர் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய நேற்று முன்தினம் இரவு கடவத்த பகுதியில் நடந்த சோதனையின் போது விசாரணை அதிகாரிகள் இந்த வழக்கறிஞரை கைது செய்ய முடிந்தது. குற்றப்புலனாய்வுத்துறை இது தொடர்பான விசாரணைகளை நடத்தி வருகின்றது. பத்தைம மற்றும் பாதாள உலக கும்பல் துபாயில் இருக்கும் போது பேலியகொட குற்றப்பிரிவின் அதிகாரி லிண்டன் சில்வாவை மிரட்டி வெளியிட்ட குரல் பதிவு சமீபத்திய நாட்களில் பரவியது. இந்த நிலையில் லிட்டனை திட்டி கொலை மிரட்டல் விடுத்தது தருண் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்தேம மற்றும் அவரது கும்பல் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட போது தருண் துபாயில் இருந்ததுடன் இவர் இன்னமும் துபாயில் இருப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
சீனா அல்லது ரஷ்யாவை போன்று ஆட்சி முறையொன்றை இலங்கையில் அறிமுகப்படுத்த அரசாங்கம் முயற்சித்துக் கொண்டிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சந்திய பெரேரா மேற்குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், சீனாவில் அல்லது ரஷ்யாவில் நடப்பதை போன்று தனிக்கட்சி ஆட்சி முறையொன்றை இலங்கையிலும் அறிமுகப்படுத்த இந்த அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது. இதன் பின் நாட்டில் ஜனநாயகமோ ஏனைய கட்சிகள் அரசியல் செய்வதற்கான வாய்ப்போ இருக்காது. இந்த மாற்றங்கள் எப்போது ஏற்படும் என்று கூற முடியாது. ஆனால் அரசாங்கம் அவ்வாறான முயற்சிகளை முன்னெடுத்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மீண்டும் இனப்பிரச்சினை ஏற்படாமல் இருப்பதற்கு அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தமிழீழத்தை உருவாக்குவதற்கே ஐக்கிய நாடுகள் சபையின் நோக்கமாகும் என ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி ரியல் அட்மிரல் DKP Dasanayake தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில், இம்முறை இடம்பெற்ற ஐநா கூட்டத்தொடரில் அதிக மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்ற நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது என்றும் மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்திருந்தார். எவ்வாறாயிருப்பினும் அவரது உரை வெளிவிவகார அமைச்சர் முற்றாக நிராகரித்திருந்தமை மகிழ்ச்சி அடைகின்றது. ஆனால் அதன் பின்னரான அரசின் நிலைப்பாடுகளை அவதானிக்கும் போது அது தொடர்பில் இருதரப்புகளுக்கு இடையில் ஏதேனும் தொடர்புகள் காணப்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஐநா மனித உரிமை ஆணையாளர் வலியுறுத்துவதை போன்று ரோம் பிரகடனம் கைச்சாத்திடப்பட்டால் அது ஒட்டுமொத்த பாதுகாப்பு படையையும் காட்டிக் கொடுப்பதற்கு சமமாகும். பிரிவினைவாதிகளின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இன்னும் 2 மைல் கற்களை மாத்திரமே கடக்க வேண்டியுள்ளது. அதற்கான இரு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டால் 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய எல்லை வரைவு செய்ய முடியும். அவ்வாறானொரு நிலை ஏற்பட்டால் நாட்டின் தேசிய பாதுகாப்பு பலவீனமடையும். வெளியக பொறிமுறைகளை ஏற்கப் போவதில்லை என இந்த அரசாங்கம் கூறினாலும் சர்வதேச அழுத்தங்களை எம்மால் தவிர்க்க முடியாது. உண்மை மற்றும் நல்லிணக்கம் ஆணைக்குழு அமைக்கப்பட்டாலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. எனவே மீண்டும் இனப்பிரச்சினை ஏற்படுவதை தடுப்பதற்கு 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தமிழீழத்தை உருவாக்குவதே ஐநாவின் நோக்கமாகும். இந்த நோக்கம் நிறைவேற்றப்படும் வரை ஒவ்வொரு ஐநா கூட்டத்தொடர் இடம்பெறும் போதும் தொடர்ச்சியாக எமக்கு இந்த நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டி நேரிடும். விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டாலும் சர்வதேசத்துடனான அவர்களது தொடர்பு இன்னும் காணப்படுகின்றது. அவர்களின் பலமும் பணமும் இருக்கின்றது. எனவே அவர்கள் இதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வார்கள். இது ஓயாத அலையாகும். ஐநாவை போன்று நாமும் இடைவிடாது இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறில்லையெனில் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாது. போரால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு விடயத்தை மீண்டும் ஒப்பந்தம் மூலமாக வெற்றி கொள்ள முயற்சிக்கின்றார்கள். இதற்கு எதிராக பாதுகாப்பு படையினர் குரல் கொடுக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும். பாதுகாப்பு படை மாத்திரமின்றி முழு நாடும் இதற்கு ஒன்றிணைய வேண்டும். புலம்பெயர் தமிழர்களிடம் நாங்கள் உங்களுக்காக நிற்கின்றோம் என்பதை காண்பிப்பதற்காகவே ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்தார்.
எதிர்கால நிதி திட்டத்திலேயே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் நோக்கமும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இந்த அரசு ஐநாவின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக உறுதி பூண்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சரும் அதற்கேற்பவே நாடாளுமன்றத்திலும் சில கூற்றுக்களை முன்வைத்துள்ளார். இதற்கு நாட்டு மக்கள் எதிர்ப்பை வெளியிட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ChatGPTயை பயன்படுத்தும் 1 மில்லியனுக்கும் அதிகமான பயனர்கள் ஒவ்வொரு வாரமும் தவறான முடிவெடுக்கும் எண்ணங்களை பற்றி விவாதித்து வருவதாகவும் இது மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலகில் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மனிதர்களுக்கு இடையிலான தொடர்பு முன்னெப்போதும் இல்லாத அளவு எளிமையாகியுள்ள நிலையில் நவீன யுக மனிதர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இளைய தலைமுறையினரிடையே மனத்திடம் குறைந்து சிறிய விஷயங்களுக்கே தவறான முடிவெடுக்கும் வரை செல்லும் போக்கு அதிகரித்துள்ளது. இதை மெய்ப்பிக்கும் விதமாக முன்னணி செயற்கை நுண்ணறிவு நிறுவனமான OpenAI ஒரு அதிர்ச்சியூட்டும் தரவுகளை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த தரவு மக்கள் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் AI சார்ந்திருப்பதை எடுத்துக் காட்டுகின்றது. OpenAI மதிப்பீடுகளின்படி ChatGPTயை தற்போது வாரத்திற்கு 800 மில்லியன் பேர் பயன்படுத்துகின்றார்கள். இந்த பயனர்கள் 0.15% பேர் ஒவ்வொரு வாரமும் தவறான உரையாடல்களில் ஈடுபடுகின்றார்கள். மேலும் அதிகப்படியான பயனர்கள் ChatGPT தீவிர உணர்ச்சி பிணைப்புகளை வளர்த்துக் கொள்கின்றார்கள். மில்லியன் கணக்கான பயனர்களிடம் மனநல கோளாறு அறிகுறி காணப்படுகின்றது என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. தவறான முடிவெடுக்கும் எண்ணங்கள் மற்றும் மனநல பிரச்சினைகள் குறித்து ChatGPT பதிலளிக்கும் விதத்தை மேம்படுத்த 170க்கும் மேற்பட்ட மனநல நிபுணர்களுடன் இணைந்து பணியாற்றியுள்ளதாக OpenAI தெரிவித்துள்ளது. ChatGPTயின் புதுப்பிக்கப்பட்ட GPT-5 model இது தொடர்பான உணர்ச்சி திறன் வாய்ந்த தலைப்புகளில் மிகவும் சிறப்பாக செயல்படுவதாக OpenAI தெரிவித்துள்ளது. தவறான முடிவெடுக்கும் தொடர்பான உரையாடல்களில் பாதுகாப்பு விதிகளையும் பின்பற்றுவதில் பழைய மாடல் 77% வெற்றி பெற்றிருந்தாலும் புதிய மாடல் 91% துல்லியத்துடன் செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்வதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக இலங்கை போலீசாரை அரசியலில் இருந்து விடுவிப்பதற்கான சர்வதேச அமைப்பின் உறுப்பினர் அஜித் தர்மபால முன்னரே பகிர்ந்து கொண்டிருந்தார். இலங்கையில் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்ற சூழ்நிலையில் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளமையானது நாட்டின் சட்ட ஒழுங்கை கேள்விக்கு உட்படுத்துகின்றது. ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவு உறுப்பினராக வேடமணிந்து அங்கு உள்நுழைந்து தற்கொலை தாக்குதல் நடத்த தயாரான நிலையில் கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் கருணாவின் தரப்பைச் சேர்ந்த முன்னாள் போராளிகள் என அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களை விசாரிக்கும் போது அவர்களிடமிருந்து ஒரு வீட்டின் உட்புற மற்றும் வெளிப்புற தோற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது அனுரவின் வீட்டு வரைபடமாக இருக்கலாம் என்று அஜித் தர்மபால சந்தேகம் எழுப்பியுள்ளார். இவ்வாறு இருக்க ஜனாதிபதியின் பாதுகாப்பு கடந்த 1-2 மாதங்களாக வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார படுகொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இதனை நான் கடந்த காலங்களில் பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் தற்போது தகவல்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்தியுள்ளேன் என்று ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியான அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு இவ்வாறு பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளமையானது நாட்டின் சட்ட ஒழுங்கையும் பாதுகாப்பு நிலவரங்களையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவின் உறுப்பினராக வேடமடைந்து அங்கு உள்நுழைந்து தற்கொலை தாக்குதலையோ அல்லது கிளைமர் தாக்குதலையோ நடத்த முற்படும் போது கைது நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மேலும் வீட்டின் வரைபடம் ஒன்றும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த வீட்டின் வரைபடங்கள் ஜனாதிபதி அனுரகுமாரவின் வீட்டின் வரைபடமாக இருக்கும் என்று போலீஸ் அதிகாரியான அஜித் தர்மபால சந்தேகம் எழுப்பியுள்ளார்.